அனைவருக்கும் வணக்கம். இந்த கதையோட தலைப்பு புத்திசாலி காளை மாடு. ஒரு அழகான கிராமத்துல ஒரு விவசாயி இருந்தாராம். அந்த விவசாயி ரெண்டு காளை மாடு வளர்த்தாராம். ஒரு காளை மாடு சிட்டு, இன்னொரு காளை மாடு பட்டு. ரெண்டு காளை மாடுமே அந்த விவசாயிக்கு நல்லா உதவி செஞ்சாங்களாம். அப்பையெல்லாம் அந்த சிட்டுவுக்கு ரொம்ப வயசாயிடுச்சாம். சிட்டு சிட்டு, உனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, அதனால நீ இனிமே எனக்கு வேலை செய்ய வேணாம், காட்டில் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுன்னு அந்த விவசாயி சொன்னாங்களாம். ஆனால் அந்த சிட்டுவுக்கு அந்த விவசாயியை விட்டு பிரிய மனசே இல்லையா. அப்பதான் அந்த சிட்டுவுக்கு புரிஞ்சுச்சான், நம்ம வாழ்க்கையை நம்ம தான் பார்த்துக்கணும்னு. அந்த சிட்டு ஒரு அழகான குகையையும் ஒரு ஆறையும் ஒரு புல்வெளிகளையும் பார்த்துச்சான். அது ஆறை குடிச்சிட்டு அதோட புல்வெளிகளை சாப்பிட்டு அதோட புது வீட்டில் போய் இருந்துச்சான். கொஞ்ச காலத்துக்கு பின்னாடி குகைக்கு பக்கத்தில் ஒரு சிங்கம் வர்றதை அந்த சிட்டு பார்த்துருச்சான். அது ரொம்ப பயந்துருச்சான். ஆனால் அது மனசுக்குள்ள இருக்கிற தைரியம் அவனை விட்டு போவே இல்லையாம். அப்பதான் அதுக்கு ஒரு ஐடியா வந்துச்சான். நானே ரொம்ப பசியோட தான் இருந்தேன், இப்போ இந்த குகைக்கு பக்கத்துலேயே ஒரு சிங்கம் வந்துருச்சு, எல்லாரும் அதை போய் தாக்குங்கள் அப்படின்னு அந்த சிட்டு கத்தி பலமான குரல்ல சொன்னுச்சான். அதை கேட்ட சிங்கம் ஓடியே போயிடுச்சான். சிங்கம் ஓடுறத குள்ள நரி பார்த்துச்சான். சிங்கராஜா சிங்கராஜா, ஏன் ஓடுறீங்க? இந்த குகைக்குள்ள குண்டான கண்கள், குண்டான கால்கள், நீளமான பற்கள், கூர்மையான நகங்கள் இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு பெரிய மிருகம் இருக்கு, அது என்னையவே சாப்பிட போகுதுன்னு அந்த சிங்கம் சொல்லுது. ஹா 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 ஹா. சரி வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு அந்த குள்ள நரி சொன்னுச்சு. நான் வரல, நான் வந்தா அது என்னையவே சாப்பிட்ரும். அப்போ ஒன்று பண்ணுவோம், உங்கள் வாழையும் என் வாழையும் ஒன்றா கட்டிக்கிடுவோம். அது உங்கள் மேலே பாயும் போது நீங்கள் என்னைய தள்ளி விட்டு ஓடி போயிருங்க. ரெண்டு பேர் வாழையும் கட்டிக்கிட்டு போனாங்களாம். அது எல்லாத்தையும் அந்த சிட்டு பார்த்துக்கிட்டே இருந்துச்சான். அந்த சிட்டுவுக்கு இன்னொரு ஐடியாவும் வந்துச்சான். ஏய் குள்ளநரியே, நான் உன்கிட்ட ரெண்டு சிங்கத்தை தானே கூட்டிட்டு வர சொன்னேன், நீ என்ன ஒரு சிங்கத்தை கூட்டிட்டு வந்திருக்க அப்படின்னு அந்த சிட்டு குகைக்குள்ள இருந்து பலமான குரல்ல கத்தி சொன்னுச்சான். அதை கேட்ட சிங்கம் ஓடியே போயிடுச்சான். பாவம் அந்த குள்ளநரி ரெண்டு பேர் வாழையும் கட்டினால அது தரையில தேஞ்சிக்கிட்டே வந்துருச்சான். அந்த சிட்டு உயிர் தப்பிச்சிருச்சான். இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? நம்மளுக்கு ஆபத்து வரும்போதுனா புத்திசாலியை வச்சு செயல்படணும். நன்றி, வணக்கம்.